பயணிகளின் கவனத்திற்கு.
கோடை விடுமுறை காலங்களில் வட மாநிலம், தென் மாநிலம் என பாகுபாடு இல்லாமல் நாடு முழுக்க இப்படி முன்பதிவு பெட்டிக்குள் சாதாரண டிக்கெட் வைத்திருக்கும் பயணிகள் ஏறி ஆக்கிரமித்ததை பார்க்க முடிந்தது. வந்தே பாரத் ரயிலுக்குள் கூட ஓபன் டிக்கெட் வைத்திருந்த பயணிகள் பலரும் ஏறினார்கள். இதனால் கடும் சிரமத்திற்கு உள்ளான பயணிகள் ரயில்வே நிர்வாகத்திற்கு தொடர்ந்து புகார்களை முன்வைத்தனர். ரயில்வே போலீசாரும் டிக்கெட் பரிசோதகரும் கண்டு கொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டும் பயணிகள் தரப்பில் முன்வைக்கப்பட்டது. ரயில்வே நிர்வாகத்திற்கு இது பெரும் தலைவலியாக அமைந்தது. இந்த நிலையில்தான் முன்பதிவு பெட்டிகளுக்குள் கன்ஃபர்ம் டிக்கெட் இல்லாத பயணிகள் ஏறுவதை தடுக்க விதிகளை கடுமையாக பின்பற்ற ரயில்வே நிர்வாகம் டிக்கெட் பரிசோதகர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாம். ஆன்லைனில் டிக்கெட் எடுத்தால் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் தானாக பணம் திரும்ப கிடைத்துவிடும் என்பதால் ஆன்லைன் டிக்கெட் எடுத்து இருந்தால் அவர்களை இறக்கிவிட்டு விடுவார்கள். இந்த நிலையில்தான் ஜூலை மாதம் முதல் கவுண்டர் டிக்கெட் எடுத்து இருந்து வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தாலும் அவர்களை முன்பதிவு பெட்டியில் பயணம் செய்ய அனுமதிக்க கூடாது என்று ரயில்வே நிர்வாகம் வலியுறுத்தியிருக்கிறதாம். வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டுடன் முன்பதிவு பெட்டியில் பயணம் செய்தால் நானூற்று நாற்பது ரூபாய் அபராதம் விதிப்பதோடு பெட்டியில் இருந்து இறக்கிவிட வேண்டும் எனவும் டிக்கெட் பரிசோதகர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு இருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்படுகிறது. ரயில்களில் முன்பதிவு பெட்டிகளில் சாதாரண டிக்கெட்டுடன் பயணிகள் ஆக்கிரமிக்கும் சம்பவங்கள் அதிகரித்ததால் ஏற்கனவே முன்பதிவு செய்து பயணிக்கும் பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாக்கினர். இது தொடர்பாக தொடர் புகார்கள் போனதால் ரயில்வே இந்த விதியை கடுமையாக்க முடிவு செய்திருக்கிறதாம். இது தொடர்பாக ரயில்வே அதிகாரிகள் கூறுகையில், வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டுடன் முன்பதிவு பெட்டியில் பயணிக்க தடை இருப்பது இது புதிது அல்ல. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்தே ரயில்களில் இந்த விதி உள்ளது. எனினும் கவுண்டரில் டிக்கெட் எடுத்து வெயிட்டிங் லிஸ்டில் இருந்தாலும் அந்த பயணிகளிடம் டிக்கெட் பரிசோதகர்கள் கெடுபிடி காட்டுவது இல்லை. தற்போது இந்த விதியை கடுமையாக பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றனர்.